திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே ஐம்பத்தி மூணாவது திருப்பதிகம் சீர்காழி. thirumurai மூன்று முப்பத்தி ரெண்டாவது திருப்பதிகம். நம்முடைய கருப்பறியிலிருந்து நான் சுவாமி வந்து நேராக சீர்காழி வந்துட்டாங்க. சீர்காழியில் வந்து தங்கும்போது தான் அவருடைய அப்பா சிவபாத ஹிருதயர் அந்த ஞானசம்பந்த பெருமானுக்கு ஏழு வயது ஆன உடனே உபநயனச் சடங்கு அந்த மாதிரி அதுதான் அந்த பூணூல் சொல்லி போட்டு அவங்களுக்கு வந்து மந்திரங்கள் எல்லாம் சொல்லி தீக்கை செய்வாங்க. அந்த ஒரு வைபவம் சடங்கு செய்வதற்காக பண்ணாங்க. அதை ரொம்ப சேக்கிழார் பெருமான் ரொம்ப அருமையாக சொல்றாரு. அது ஒரு பிறப்பும் எய்தாத பிள்ளையாருக்கு இரு பிறப்பின் நிலைமையினை சடங்கு காட்டி எய்திவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா, அவர் வந்த பிறப்பே நமக்கெல்லாம் அது ஒரு அவதாரம், அது பிறப்பல்ல. அது இரு பிறப்புடையார்னா முதல்ல பிறந்த உடனே அப்பா அம்மா பேர் வைப்பாங்க. அதற்கப்புறம் அது ஏழு வயதுல தீக்கா நாமம் கொடுத்து அந்த மந்திரங்களை எல்லாம் உபதேசம் செய்வாங்க. அதான் உபநயனம் செய்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சடங்கு. அது வந்து செய்யணும். ஞானசம்பந்த பெருமானுக்கு எல்லாமே எல்லா அந்தணர்களும் வந்துட்டாங்க. நான்கு வேதங்களும் கற்று தெளிந்த அந்தணர்கள் வந்து நான்கு வேதங்களையும் அவர் வகையில் அந்த அந்தந்த அந்தன மரபுல அவங்களுக்கு தீக்கை செய்கிறாங்க. யாருக்கு? ஞானசம்பந்தருக்கு. அதுக்கு பொழுது பாருங்க, எப்ப பணியுமாம் என்றும் பெருமை. சுவாமி வந்து அமைதியாக அந்த வேதியர்கள் சொல்றது எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுக்கிட்டு, அப்பாவுக்கு பாருங்க எவ்வளவு அருமையான மகன். அப்படி கேட்ட பிறகு எண்ணிறந்த புனித வேதத்தை அப்படியே பொழந்து கட் பொழியிறான். அப்படியே எண்ணிறந்தன அந்த கணக்கே இல்லாத அப்படியே வேத பாராயணம் அப்படி இல்லை. சுவாமி வந்து அப்படியே வேத மொழியர் இப்படி பேச பாடினத உடனே அந்த வந்து இவருக்கு தீக்கை கொடுக்க வந்தவங்க, இவருக்கு மந்திர தீட்சை கொடுத்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சில மந்திரங்களில் டவுட், அவங்களுக்கு ஐயப்பாடு வருது. இந்த இதில் என்ன இப்படிலாம் குழந்தை பாடுதுன்னு அந்த பாருங்க, தமிழி சிறந்து எப்படிப்பட்ட சம்பந்த பெருமான் எப்படிதான் கா கற்று அதான் கல்லாது கற்பித்தானே இந்த மாதிரி எங்க படிக்காமையே இவ்வளவு தெளிவு குழந்தை. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பாராயணம் பண்ணோடனே அவங்க சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்க. எல்லா சந்தேகங்களுக்கும் வேத மந்திரங்களுடைய சந்தேகங்கள்லாம் சொல்லிட்டு எல்லா மந்திரங்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது திரு ஐந்து எழுத்து தான். திருவைந்து எழுத்தை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நமசிவாய வாழ்க நாதந்தாள்னு ஐயா ஆரம்பிக்கிறார். இந்த நமச்சிவாயன்ற மகா மந்திரத்தை பிடிச்சுக்கோங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிகத்தை நமக்கு சொல்றார். அதுதான் ரொம்ப அருமையான பதிகம். ஆக இந்த பதிகம் வந்து தனக்கு உபநயன சடங்கு நடத்த வந்த வேதியர்களுக்கு அவருடைய ஐயப்பாடல் நீங்கும் வண்ணமும் நமக்கு உறுதிப்பாடு, சுவாமி மேலுடைய உறுதிப்பாடு எப்படி அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் சொன்னாலே உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும்பாங்கிறத அற்புதமான ஒரு பதிகம் திருச்சிற்றம்பலம். thunjalunth thunjalilaத போழ்திலும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும். நமக்கெல்லாம் ஒரு நினை அறிவுறுத்தல் சொல்றார் ஐயா. என்ன சொல்றார் ஞானசம்பந்தர்? தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் சுவாமியுடைய திருநாமத்தை சொல்லுங்க, மனம் கசிந்து சொல்லுங்க. நெஞ்சகம் நைந்து நினைமின். எவ்வளோ ஆனந்தமா இருக்கு அப்பாவை நினைச்சோம்னா, கொஞ்சம் அது அவர் மேல ஒரு காதலாய் சொல்லாமே அப்படி சொன்ன நினைமின் நாள்தோறும். இது வந்து இன்னைக்கு இல்லப்பா நாளைக்கு இல்லப்பா எப்பயும் சொல்லுங்க. அந்த மாதிரி சொன்னா இந்த மாதிரி சொன்னவர் என்ன ஆனாரு அப்படி சொல்ல பாருங்க. வஞ்சக மட்டடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன ஐந்தெழுத்துமே. இப்ப மார்க்கண்டேயர் வந்து ஐந்தெழுத்து சொல்லி விடாம வஞ்சகமே இல்லாத குழந்தை அது அப்படியே ஒருமுகப்படுத்தி சுவாமி மேல அப்படியே வாழ்த்தி வாழ்த்தி இந்த ஐந்தெழுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்ப கூற்றுவன் வந்தார் யமன். அந்த யமனை அஞ்சும்படியாக சாமி உதைத்தார். அதுபோல இந்த ஐந்தெழுத்து சொல்ல சொல்ல நம்முடைய எல்லா விதமான தீய செயல்களும் தீய சக்திகளும் தீய வினைகளும் எது எதெல்லாம் நம்ம வந்து உறுத்துதோ அது எல்லாமே நீங்கி போயிடும். அதுதான் சிவபெருமானுடைய மகா கருணை. அந்த செய்வினை தம்பயத்தே வந்து ஏகும் சொல்றாங்களே, அதனால அது அப்பாவுடைய சரணஞ்சம் சொன்னா உண்மையிலேயே இன்றைய வாழ்க்கை நமக்கு செம்மையாக ஆக்கி கொடுப்பார். ஆகாமியம் எதிர்வினையும் மறுவினையும் வராது காப்பாரு. ஆக இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை எப்போதும் ஓதணும். அதான் நாள்தோறும் நினைமின் முதல்ல சொல்றார், நினைக்க சொல்றார். ரெண்டாவது, மந்திர நால்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தமை ஆழ்வன. இந்த மந்திரம்ங்கிறது ஐந்தெழுத்து, நான்மறைங்கிறது வேதம், வேதத்தினுடைய மையம் ஐந்தெழுத்து. அது வானவருடைய சிந்தையிலே எப்போது நின்று அவர்களை வந்து அந்த தேவர்களாக ஒரு பெருமதிப்புடையதை ஆக்குவது எதுனா இந்த ஐந்தெழுத்து மந்திரம் தான்ப்பா. அதனால் நீங்கள் இந்த ஐந்தெழுத்து ஓதுங்க. செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரமை. இப்போ சில பேர் நல்ல வசதியா இருப்பாங்க, ஆனால் சில பேர் புகழா இருப்பாங்க, ஏதோ ஒன்று. அப்போ அவங்க அதுலேயும் நிலைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல சிந்தனையும் நல்ல செயல்களும் ஆகும். அப்போ இந்த ஐந்தெழுத்து மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுக்கு எதிர்பாராத விதமான ஒரு துர்மரணமோ அல்லது மிகப்பெரிய கீழ் இறக்கமோ இதெல்லாம் ஏற்படாது. அதுதான் அதனுடைய ரகசியம்.
செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் ஐந்தெழுத்துமே. நல்லா எப்ப பார்ந்த வேள்வியை முத்தி விளக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த ஒவ்வொரு கால சந்தி, இடைச்சந்தி, அந்தி இந்த மாதிரி சாயரட்சை பொழுதெல்லாம் எது அவர்களுக்கு முக்கியமானதுன்னு சொன்னா இந்த ஐந்தெழுத்து தான். ஆக நம்ம உயர்ந்த குலமாக நினைக்கக்கூடிய இறை வழிபாடு செய்யக்கூடியவர்களாக எவரேனும் தாமாக இந்த ஐந்தெழுத்து தான் அவர்களை அந்த புண்ணிய ஆன்மாக்களாக பிறக்க வச்சது. அப்ப ஐந்தெழுத்து மந்திரம் முக்கியமானது. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன ஐந்தெழுத்துமே. அந்த ஊனில உயிர்ப்பை இருக்கு, அதான் அந்த பிராணன் சொல்லும். அந்த பிராண சக்தியை வந்து பிராணாயாமம் மூலயமாக அப்படியே இந்த குண்டலினி சக்தியை அப்படியே இந்த தண்டுவளத்தின் மூலமா அப்படியே மேலே கொண்டு போவாங்க, சகசரத்துக்கு கொண்டு போவாங்க. அதான் அந்த ஞான விளக்கினை ஏற்றி அப்படியே ஒன்று மேலே கொண்டு போய் அதை நல்லறிவு நண்புலத்து ஏனை வழி, அதுதான் அந்த குண்டலினி போகிற வழியில அப்படியே ஏற்று நிற்கக்கூடிய அப்படியே இருக்கும். அவங்களுக்கு கூட இடர் வருமா? அந்த துன்பம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உலக இச்சை வயப்படுறதுக்காக உள்ள வரும், அல்லது புற நிலையில இருந்து தாக்குதல் இதெல்லாம் கூட வரும். அப்போ கூட அவங்க இந்த ஐந்தெழுத்து மந்திரம் தான் அவங்களை காப்பாற்றும். அப்போ பாருங்க, தன்னுள்ள ஒடுக்கி ஊனை உயிர்க்கு பண்ணா கூட அப்பயே ஐந்தெழுத்து மந்திரத்தை பிராணாயாமம் பண்ணணும். எங்கள் குருநாதர் அழகாக சொல்லுவாங்க, அந்த எப்படி சிவாயை நம்ம சொல்லணுன்ட்டு. இந்த அநாகதம்ங்கிறது நெஞ்சு குழி, அப்படியே சி நம்ம நமச்சிவாயங்கிறவங்களுக்கு மூலாதாரத்துலேருந்து அ நாம சி அநாகதம் அப்படியே சுற்றி வா யா அப்படியே சகசிரம் அப்படி சொல்லணும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு எழுத்துக்கள் இருக்குது. அதை நம சிவாய நம சிவாய வசிய நமய நம சிவ மசிய ந அப்படி வரும். மசிய நம அந்த மாதிரி மாறி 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 அப்படி பின்னல் போட்ட மாதிரி நம்ம அதை சொல்ல சொல்ல ஆற்றல் அதிகமாக குண்டலினி எழும்பும். அதெல்லாம் ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லக்கூடிய முறைகள். நல்லவர் தீயவர் எனாது நச்சினர், அதான் புண்ணியர் பாவியர், நல்லவர் தீயவர், இவங்கெல்லாம் சாமி பார்க்க மாட்டார். அதான் குற்றம் அறியாத நாதர் இல்லையா? ஆனா விரும்பி நச்சினர் செல்லல் கட சிவமுக்தி காட்டுவர். அதான் ரொம்ப அற்புதம் நம்ம அப்பா. அவருடைய நல்லவன் கேட்டவன் இல்லை, அவங்க ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி விரும்பி சொல்றானப்பா, அவருக்கு எல்லாம் சிவமுக்தி காட்டுங்கப்பா அவங்களுக்கு அப்படி சொல்றாரு. அது செல்லல் கடனா மும்மலங்களும் கெடும்படியாக செய்து சிவமுக்தியை காட்டுறார். எப்படிப்பட்ட அப்பா நம்ம அப்பா. கொல்ல நமந்தமன், இது அப்பா அப்பான்றது அப்படின்னு பாசத்துல சொல்றாங்க, சிவபெருமானை குறிக்கக்கூடியது அது அப்பான்னு சொல்றது. கொல்ல நமந்தமர் கொண்டு போகும் இடத்து அல்லல் கெடுப்பன ஐந்தெழுத்துமே. கொல்லறதுக்காக கொண்டு போறாங்க நமன்னு, எங்க போய் நரகத்துல போடுறோம், இதை உள்ள போட போறானுங்க, ஐயோ பயமா இருக்குதே, அப்பெல்லாம் பயப்படாதீங்க. நம்ம அப்பா ஞானசம்பந்தர் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த அல்லெல்லாம் கெடுக்கக்கூடியது ஐந்தெழுத்து. சரி, ஐந்தெழுத்து ஓதினா என்னப்பா இதுன்னா, அதான் நம்ம சுந்தரர் பின்னால் வந்து சொல்ற தருமனார் தமர் செக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார்.
கரெக்டாக தூக்கிட்டு போ. அப்படியே அவன் ஒரு தடவை அமைச்சுவாயின்னு சொன்னாடான்னு சொல்லி செக்கில் போறான் பாரு, அந்நேரம் போய் தடுத்து டேய் இவனை விட்டுறா என்ன. அப்போ பாருங்க, இந்த ஐந்தெழுத்து மந்திரத்துக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கு. சொல்லணுமா வேண்டாமா? தயவு செய்து குழந்தை காலையில் எழுந்தமா கணவன் மனைவி இருவரும் ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லுங்க, நமச்சிவாயன் சொல்லுங்க. பிள்ளைங்களுக்கு முதல்ல பார்க்கும்போது எழுந்தும் போதே நமசிவாயன் சொல்லுங்க. ஃபோன் வந்ததா நமசிவாயன் சொல்லுங்க. சாப்பிடும்போது நமசிவாயன் சொல்லி சாப்பிடுங்க. தூங்கும்போது நமசிவாயன் சொல்லிட்டு ஒரு பதினாறு தடவை தூங்கும்போது நமசிவாயன் சொல்லிட்டு போங்க, அள்ளிட்டு வரும் தூக்கம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம நம சிவாய சிவாய நம, உங்களுக்கு எது விரும்புமோ சொல்லுங்க. ஒரு பதினாறு ரம சிவாய நம்ம சொல்லிட்டு தூங்கி பாருங்க. அப்பா அப்படியே ஜா அது அவ்வளவு அற்புதமான உறக்கம். நம்ம அப்பா எல்லாம் உறக்கமும் கொடுக்குறாரு, ஊக்கமும் கொடுக்குறாரு. நீங்க எதை நினைச்சு ஓதுறீங்களோ அந்த மந்திரம் அப்படி வேலை செய்யும். அப்படிப்பட்ட அற்புதமான மந்திரம் பா இது சொல்றார். இதெல்லாம் வந்து அடியேன் ஒன்று சொல்றது இல்லை, ஞானசம்பந்தர் சொல்றார். அஞ்சாவது பாட்டு. கொங்கலர் மன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குல பூதமும். என்னன்னு சொல்ற பாருங்க. கொங்கலர் மன்மதன்னா அந்த மனம் பொருந்திய மலர் அம்பு உடைய மன்மதனுடைய அம்பும் ஐந்து. அது என்ன? தாமரை, அசோகு, மா, முல்லை, கருங்குவளை. இதான் அவருடைய ஐந்து மலர்கணைகள். வாழி ஐந்தகத்து அங்குல பூதமும், அந்த ஐவகையான மலர்களை வைத்து இருக்கக்கூடியவர். அங்குல பூதமும் ஐந்து, நீர், நெருப்பு, மண், காற்று, ஆகாயமும் ஐந்து. பார்த்தீங்களா? அஞ்ச ஐம்பொழில், அஞ்சுன்னா அஞ்சு விதமான பொழில், அதாவது சோலைகள் வந்து ஐந்து. ஹரிசந்தனம், கற்பகம், சந்தானம், சந்தனம், பாரிஜாதம், மந்தாரம் அப்படிங்கிற ஐந்து பொழில் பொழில் சோலைகள். தங்கரவின் படம் அஞ்சு, அஞ்சு தலை நாகம் வந்து தான் சுவாமி வந்து என்ன பண்றாரு, இடுப்புல கட்டியிருக்காரு. அவர் வச்சிருக்கிறது அஞ்சு தலை நாகம். ஆக எல்லாமே அஞ்சு. தம் உடை அங்கையில் ஐவிரல், நம்ம நல்ல பெருமான வழிபடக்கூடிய கை கொடுத்தாரு, அதுலயே அஞ்சு விரல் இருக்கு. எல்லாமே அஞ்சா இருக்கே, அதான் அஞ்சு எழுத்துமே. திருவைந்து எழுத்தும் ஐந்து, ஐந்து எழுத்து கொண்டது. அப்படிப்பட்டது சொல்ற. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும், ஒரே தும்மலும் இருமலும் ஒரு அஞ்சு நாளா. ஆனா அப்ப ஒழுங்கா சிவாய நம சிவாய நம சொல்லலாம் தானே இந்த தும்மல் இருமல் வந்திருக்கு. அப்ப இனிமே ஒழுங்கா சொல்லணும். தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும், அப்பா அது வந்துகிட்டே தான் இருக்கும், போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை பத்தி கவலைப்படாதீங்க. வெம்மை நரகம் விளைந்த போதிலும், கொடுமையான நரகமே வந்தாலும் சரி, ஒன்றும் கவலைப்படாது. இம்மை வினை அடர்த்து எய்த போதிலும், இந்த பிறப்பெடுத்ததுல எத்தனை ஜென்மத்துல செய்த பாவங்கள் எல்லாம் வந்து என்ன ஒரே அமுக்க அமுக்கி நம்ம போட்டு அமுக்குனாலும் அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. அம்மையிலும் துணை ஐந்தெழுத்துமே. அம்மையின்னா அப்பாவுடைய திருவடி அல்லது மறுபிறவி.
அதான் அம்மையிலும் துணை. இப்போவும் இம்மையிலும் நன்மை தருவார். யாரு? மதுரையில் இருக்க பெருமான் பேர். அவ்வளோ அழகா இருப்பார் பெருமான். பின்னால் அம்மையப்பர் இருப்பாங்க. பல பேருக்கு சொக்கநாத பெருமான் பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆதி சொக்கநாத பெருமான் கோயில் ஒன்று இருக்கு. முக்தீஸ்வரர் கோயில் பெரிய சிவன் கோயில் இருக்கு. இம்மையிலும் நன்மை தருவார். ஊருக்குள்ளேயே பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே இருப்பார் ஐயா. அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஒரு ஊருக்கு போனால் அங்கே எத்தனை சிவாலயம் இருக்கோ அவ்வளவும் பார்த்துடணும். அது அது மாதிரிலாம் பார்த்து சேகரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் பின்னாலேயே ஒரு புத்தகம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு ஒரு சாமி கொடுப்பார். அதுதான் இது மாதிரி சொன்னார். இம்மையிலும் வினையட செய்த போதிலும் அம்மையிலும் துணை. இப்பிற எடுத்த பிறப்புலையும் துணை. அடுத்த அடுத்து யார் வருவாங்கன்னா ஒருத்தர் கூட நம்ம கூட வரமாட்டாங்களே. நம்ம பணம் இப்போ சேர்த்து வச்சுக்கிற பணம் அப்படியே அடுத்த டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? இது கூட ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. அதனால் இந்த பிறப்பினுடைய எது சுகமும் எதுவுமே நமக்கு அடுத்த பிறப்பு வராது, எந்த உறவுமே வராது. ஆனால் ஒரே ஒருத்தர் தான் வருவார் உயிருக்கு உயிரா, அதுதான் சிவம். அப்போ அந்த சிவத்தை நம்ம பற்றணுமா வேண்டாமா? அதுதான் என்று நிலையாக இருக்கிறவரை நம்ம விடக்கூடாது, அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அம்மையிலும் துணை ஐந்தெழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும். அப்படி எப்படிப்பட்டது இந்த வீடு பேர் கொடுக்கக்கூடியது. பிறப்பை அறுத்து அப்படியே மெச்சினர். அதை எம்பெருமானுடைய திருவடியில எப்போதும் நிலைத்திருப்பாரு. என்ன பீடை கெடுப்பனா அந்த பிறவிங்கிற ஒரு துன்பம், அந்த பிறப்பறுத்து வீடு கொடுத்து அந்த பிறவி துன்பத்தையும் கெடுக்கக்கூடியது இது ஐந்தெழுத்து. பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன. மாடுனா செல்வம், எப்போதும் நல்ல சாப்பாடு, வெளியே போகிறதுக்கு ஒரு வண்டி, நல்ல துணிமணி, வீடு, இதை விட வேற என்ன ஒரு மனுஷனுக்கு தேவை இருக்கு? அதை கொடுப்பார். சுந்தரரும் சொல்றார், இம்மையில் சோறும் கூரையும் ஏத்தலாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னு. இந்த தடவை அந்த பதியத்தில் அடிக்கடி சுந்தரர் வந்து வந்து போயின்னுக்கிறார். ரொம்ப ஆசைப்பட்டு இது படிச்சிருப்பார் போல சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மாடு கெடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன ஐந்தெழுத்துமே. அது ஆடினா அது மண்ணு மானடம் ஆடி புத்த பெருமான் நிலைத்த நடனம், அப்படிப்பட்ட நடனத்தை ஆடக்கூடிய பெருமான் சிவபெருமான் மகிழ்ந்தது எதுன்னா ஐந்தெழுத்தான். ஆடி உகப்பன அப்பாவே அப்படி சந்தோஷமா ஐந்தெழுத்து சொல்ல சொல்ல ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், அப்படியே ஒரு அருமையா ஐந்தெழுத்து. வண்டமர் ஓதி மடந்தை பேணின, எட்டாவது பாட்டு வந்துட்டோம். நல்லா வண்டுகளை வைக்கக்கூடிய அந்த மலர்களை எல்லாம் எடுத்து மடந்தைனா உமை, அந்த அம்மா வந்து ஐந்தெழுத்து சொல்லி சுவாமியை வழிபாடு பண்ணணும். ஐந்தெழுத்து சொல்லாமல் ஒன்றுமே நடக்காது சிவபூஜைக்கு. ஐந்து அதான் தான் நம்ம என்ன பண்ணுறோம், தீக்கை எடுத்த தீக்காவுடைய அந்த ஐந்தெழுத்தை என்ன பண்ணணும்னா முதல்ல நூற்றி எட்டு முறை சொல்லணும். பூசை முடிஞ்சவொடனே நூற்றி எட்டு முறை சொல்லணும்.
அதுதான் இந்த லிங்க சுத்தி பண்றோம்னாருங்க. அதற்கு முன்னும் பின்னும் நம்ம செய்யக்கூடியது இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லணும். அப்போ அம்பா அம்மா சொல்லியிருக்காங்க உமை, பண்டை ராவணன் பாடி உய்ந்தனன். ராவணன் கூட அப்ப நசுங்கிட்டான ஒழிய ஆனால் அந்த ஐந்தெழுத்து சொல்லியே வெளியே வந்துட்டான்ப்பா. அப்போ நம்மளும் எவ்வளோ பெரிய துக்க சாகரத்தில் கிடந்தாலும் ஐந்தெழுத்தை பிடிச்சிக்கிட்டோம்னா வெளியே வந்துடலாம். மாணிக்க வாசகரும் பல இடங்களில் சொல்லியிருக்கார், இந்த ஐந்தெழுத்தை புனை பிடித்து திரிகின்றேன்னு. அப்படி பெரிய கடல் அப்படியே இருக்கு, அந்த கடல்ல சுறா மீன் வந்து என் காலை பிடிச்சிருச்சு. ஐயோ ஒரு பக்கம் நீந்த முடியாமல் இருக்கும்போது அந்த சுறா மீன், அதுவும் காமங்கிற சுறா பிடிச்சிருச்சான். ஐயோ பிறவிங்கிற பெருங்கிற தத்தளிச்சிட்டு இருக்கேன். அந்நேரம் ஐந்தெழுத்துங்கிற ஒரு து மிதப்பு கட்டை வருதான், அதை பிடிச்சிட்டு கரை சேர்ந்துட்டாராம். யாரு? மாணிக்க வாசகர். அப்போ நமக்கும் அது இருக்கு இல்லையா ஐந்தெழுத்து, அதை பிடிச்சிக்கணும். வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தனன் தொண்டர்கள் கொண்டு துதித்த பின். அந்த தொண்டர்கள்லாம் அப்படியே பெருமானேன்னு ஒரு, அதுதான் நமக்கு மெயின் டியூட்டி, பிறந்த பிறவியே அதுதாங்கப்பா அப்படின்னு சொல்லி துதிக்கிறாங்க. அவருக்கு அண்டம் அளிப்பன, அண்டத்தையே ஆளக்கூடிய ஆட்சி கொடுக்குறாரு, அரசாட்சி கொடுக்குறாரு ஐந்தெழுத்து. அப்படிப்பட்ட ஐந்தெழுத்தப்பா. ஒன்பதாவது பாட்டு, கார்வணன் நான்முகன், நல்ல மேகத்தினுடைய கலர்ல இருப்பார். யாரு? திருமாலும் நான்முகனும். காணுதற்கொணா, அப்பாவை பார்க்க முடியல சிவபெருமானை, காணுதற்கொணா சீர்மன சேவடி செவ்வி நாள்தோறும். அப்படியேப்பட்ட திருவடி அது, அப்படிப்பட்ட திருவடி. அந்த அந்த காலந்தோறும் அந்த திருவடியை எப்போதும் ஏற்ற காலம் எதுன்னா நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கள். திருவ சுவாமியுடைய தன்மையை பற்றி அவர் அப்படி இப்படி அப்படியே அவருடைய ஆனந்தத்தில் அவரை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து, எம்பெருமானே நீ அப்படி பண்ணியே, அந்த அடியாருக்கு இப்படி செய்தியே, நாயன்மார்களுக்கெல்லாம் இப்படி பண்ணியேன்னு சொல்லி பேசுறதுதான் பேர்வனம் பேசி, அவருடைய ஆற்றலை பேசி பிதற்றும் பித்தர்கட்கு அப்படியே எல்லாம் உடனே கோட்டிங் கொடுத்து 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 அவன் மண்டை ஃபுல்லாக சாமியை நிறச்சி போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட பித்தர்களுக்கு ஆர்வணமாவன ஐந்தெழுத்துமே, அதை நிலைத்து நிற்கக்கூடிய தன்மை கொடுக்கிறார். அது திளைத்து இருக்கக்கூடிய அன்பு, நிலைத்தும் திளைத்தும் இன்பத்தில் அப்படியே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். சிவபெருமானாலே அன்பு, அன்புனாலே ஆனந்தம். புத்தர் சமன் கடுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. இந்த புத்தர்களும் அவங்களால அப்பாவுடைய திருவடியை கொஞ்சம் கூட நாட்ட முடியலையே. என்ன காரணம்? பொய். அந்த சித் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில புரோஜனம் இல்லை. அப்பா பொய்யே இல்லாத சித்தர்கள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெளிந்து இறைவனுடைய திருவடியை தேறி அடையப்பட்டாங்க. வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன ஐந்தெழுத்துமே.
அந்த நல்ல நீர் வித்த சாதாரண நீரல்ல, வித்தக நீர், வெந்நீர் அணிந்து திருவைந்தெழுது சொல்றவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு மேலே வரக்கூடிய அந்த வினைப்பகை இருக்கு இல்லையா, வரக்கூடிய அந்த செய்வினை, வந்த வினை, ஏறும் வினை எதுவாகினும் சரி, அதெல்லாம் ஒரு அம்பு பட்டு அழியக்கூடிய ஒரு பஸ்பமாக்கிடுவார் சிவபெருமான். அவங்க அந்த எதிர்வினை எல்லாத்தையும் எதுவுமே நீக்கிடுவார், அவங்கக்கிட்ட எதுவும் வராமல். அத்திரமாவன ஐந்தெழுத்துமே, அந்த ஐந்தெழுத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன், நாலு மறையும் கற்றவன். அப்பா, இவர் எங்க உட்காந்து படிக்கிறதுக்கு நேரம் இருந்தது, மூணு வயசுலயே வந்துட்டார் குழந்தை. அம்மே அப்பான்னு சொல்லுவார். அந்த மழையிலேயே வந்தவர் எங்கப்பா உட்காந்து கற்றாருன்னா யாருக்கிட்ட கற்றவர் இவர்? சிவபெருமான்கிட்ட கற்றிருக்கார். சுவாமி ஒரு நொடி பொழுதுலயே பெரிய ஞானியாக்கிட்டார, அப்படியே ஞானம் உண்டார் அல்லவா. அதான் கற்றவன், நான்மறையும் கற்ற தெளிந்தவன் நானு. காளியர் மன்னன், சீர்காழியுடைய மன்னன் யாரு? ஞான சம்பந்தன். ஆனா தமிழ் ஞான சம்பந்தன். நான் நான்மறை கற்றவன், ஆனால் தமிழ் ஞான சம்பந்தன். நம்ம ஞான சம்பந்த பெருமான் பாருங்க, உன்னிய அப்படியே பெருமானையே நினைச்சு பாடிய அற்றமிழ் மாலை, தீதை எல்லாத்தையும் தடுக்கும், தீதையே வராம பண்ணிடும். அப்படிப்பட்ட இந்த மாலை ஈர் ஐந்தெழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. இப்படிப்பட்ட திருவைந்தெழுத்து ஜபத்தை நீங்க பண்ணோம்னு சொன்னால் அதிலேயே வல்லவர்களான பதிகத்திலே பிடிச்சி ஐந்தெழுத்து சொல்லி அவர்களெல்லாம் தேவராவார் உம்பராவாரே அப்படி சொல்லி ரொம்ப அற்புதமா பதிகத்தை நிறைவு செய்கிறார் பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.